அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இந்த 7 விதமான கவலைகளை பார்க்கலாமா? பார்க்கலாமா? அல்லேலூயா. இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு தான் போகணும். கவலைக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும். நமக்கு அது முடிவு கட்டிடக்கூடாது. என்னைக்கு நம்மள வருஷக்கணக்கா அழுத்துற கவலை இங்க இருக்கோ நமக்கு அது முடிவு கட்டுறது நிச்சயம். அல்லேலூயா. ஆனால் அந்த கவலைக்கு நம்ம முடிவு கட்டல, அது சரிப்பட்டு வராது. தயவு செய்து இன்னைக்கு சொல்ற வசனங்களை அப்படியே மனசுல வாங்கிக்கங்க. அல்லேலூயா. முதல்ல ஆதியாகமம் 45:20 படிங்க. 45:20. தட்டு முட்டுகளை குறித்த கவலை. என்ன கவலை? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தட்டு முட்டுகளை குறித்த கவலை. தட்டு முட்டுனா என்னது? அல்லேலூயா. அவன் இங்க சொல்றான், ஏய் எங்க அப்பன் நாங்கெல்லாம் அங்க இருந்தோம், அங்க எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம், அதையெல்லாம் போட்டுக்கிட்டு நாங்க இங்க வரவா? அப்பா, தட்டுமுட்டுகளை எல்லாம் குறித்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இங்க எல்லாமே இருக்கு. அல்லேலூயா. எப்படி நான் சொல்றேன், யோசேப்பு இருக்கிற இடத்துல, யோசேப்பு வந்து இயேசுக்கு ஒப்பா இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்துல நாம வந்து விட்டோமானால் நமக்கு எல்லாமே அங்கே இருக்கு. வாழ்க்கையில இருக்கிற தட்டுமுட்டுகளை குறித்த கவலையை தூக்கி போடு. தட்டுமுட்டுனா என்னது? ஐயோ அங்க பிரியாணி கிண்டி வச்சுட்டு வந்துட்டேனே, மீன் குழம்பு வச்சுட்டு வந்துட்டேனே, சட்டியை அவன் நாயை கவுத்துச்சா என்னன்னு தெரியலையே. அல்லேலூயா. இதுல தொடங்கி ஐயோ துணி இல்லையே, ஐயோ வீட்டுக்கு மேல கூரை போட முடியலையே, அடிச்சது கட்டுன வீட்டுல பெயிண்ட் அடிக்க முடியலையே, அவன் கடனை தீர்க்க முடியலையே, இவன் கடனை தீர்க்க முடியலையே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாமான் வாங்க முடியல, அந்த சாமான் வாங்க முடியல, இது நமக்கு தேவையா இருக்கு, இது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அது இருந்திருந்தா நல்லா இருக்கு. இதெல்லாம் தட்டு முட்டு. இன்னைக்கு எல்லாரையும் போட்டு வாடி இருக்க தட்டு முட்டு. சில வேளை இந்த தட்டுமுட்டு கவலை கூட கடைசி வரைக்கும் இருக்குது ஐயா, வருஷ கணக்கா இது. ஆனா இதெல்லாம் வந்து போற கவலை தான், வந்து போக வேண்டிய கவலை தான். சொல்ற புரியுதா? ஒரு தட்டு முட்டை குறித்த கவலையே தூக்கி போடு. யார்கிட்ட? ஏசப்பட்ட போட்டு. அல்லேலூயா. உன் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு ஒரு தேவைன்னா ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா, அந்த தேவை எனக்கு இது என்னைக்கு என் கையில கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எனக்கு என் கைக்கு வந்து சேரும்னு எனக்கு உன் மேல 100க்கு 100 நம்பிக்கை உண்டு. இந்த வச்சிட்டம்பா, இதை எடுத்துங்க, இந்த விண்ணப்பத்துக்கு எனக்கு பதிலா கொடுத்துருங்க அப்படின்னு நான் பாட்டு போய்கிட்டே இருப்பேன். நான் பாட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், அழுதுக்கு இருக்க மாட்டேன். அல்லேலூயா. என் தேவைகளை எல்லாம் இன்று வரை கர்த்தர் தான் சந்திக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த கேட்டவரம்பாளையத்துக்கு வரும்போது எங்களுக்கு ஒரு சொந்த ஆதரவுன்னு இங்க யாருமே இல்லை. அதுல தொடங்கி தங்குறதுக்குன்னு ஒரு நிலையான வீடும் இல்லை. அதுல ஆரம்பிச்சு அல்லேலூயா, நிலையான காசு வருமானம், அடுத்த வேலைக்கு சாப்பாடு, இது எதுவுமே இல்லை. அது தொடங்கி, அது தொடக்கம்தான். அல்லேலூயா. துணிமணி இருக்கிற துணிமணி தான். படுக்க ஒரு கட்டில் இல்லை, பாய் இல்லை. அல்லேலூயா. எல்லாமே இல்லாத ஒரு நிலையில நான் கேட்டவரம்பாளையத்துல வந்து இறங்கினேன். நானும் பாஸ்டர் அம்மாவும் எல்லா வீட்லயும் போய் சொன்னேன், ஏசப்பா என்ன அனுப்புனார். எல்லாம் பைத்தியக்காரன் மாதிரி எதிர்பார்த்தாங்க, என்ன பைத்தியக்காரன் மாதிரி பார்த்தாங்க. என்னப்பா ஏசப்பா அனுப்புனாராம், இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களாம். ஒரு சிலருக்கு எண்ணம், இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசா இருக்காங்க, ஓடியான்ட்டாங்க போல, இப்ப இங்க வந்து குடியேறி இருக்காங்கன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் ஜாக்கிரதை, ஒருத்தர் சொல்லுவான், ஏ புள்ள கடத்துறவன் வந்திருக்கிறான், புள்ளைய கடத்திட்டுமோ பார்த்துக்கோ அப்படின்னு பேசிக்கிறானுங்க. ஒரு புள்ள காண போனோன்னு கடைசியில எல்லாருமே என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டான். காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்கணும், 10 மணி 11 மணி வரைக்கும் ஏ ராஜபாண்டி ஏ ராஜபாண்டின்னு கத்துறானுவான். அல்லேலூயா. ஒரு குழந்தை, ஒரு ஆம்பளை புள்ள, அன்னைக்கு ஜெகதீஷை விட கொஞ்சம் உயரமா இருப்பேன். கத்துறானுங்க கத்துறானு, என் வீட்டு வாசல்ல ஏன்டா கத்துறானுங்கன்னு தெரியல. அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ நம்ம தான் உள்ள எதுவும் வச்சிருக்கோமோ, கடத்தி வச்சிருக்கோமோன்னு. எல்லாரும் அப்பதான் பேசினா போல, இந்த வேணா புள்ள கடத்துறவன் வந்திருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப கஷ்டம், ரொம்ப இக்கட்டான நிலைமை. ஒரு தட்டு முட்டெல்லாம் இல்லை, ஒரே ஒரு ஸ்டவ் அடுப்பு, ஒரு பானை இருந்தே வரைக்கும் அந்த பானையெல்லாம் சோறு வேகுது. ஆமென். அந்த பானை, ஒரு ஸ்டவ்வு எல்லாம் வச்சிருக்கோம், அரிசி கொஞ்சம் வச்சிருக்கோம், ஒரு டப்பா, ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அதுக்குள்ளதான் எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தோம். காலம் ஓடிச்சு. அன்னைக்கு ராத்திரி பார்த்தாக்கா 11 மணிக்கெல்லாம் எல்லாம் பிள்ளைய தூக்கிட்டு ஓடியாடுறானுங்க. எங்கன்னு பார்த்தாக்கா இந்த பிள்ளையோட அப்பா இருக்கான் பாருங்க, அவனுக்கு சொந்தக்காரன் அந்த பக்கத்துல ஒருத்தன் இருக்கான். எந்த தெருவில்? நம்ம சர்வேயர் கணேசன் இருந்த தெருவில் அவங்க வீட்டில் இருக்கான். அவன் கட்டிலுக்கு அடியில போய் படுத்து தூங்கிட்டு இருப்பான் போல அந்த குழந்தை. கடைசியில கட்டிலுக்கு அடியிலேருந்து தூக்கிட்டு வந்து இங்க புள்ள எந்த இருக்கான்டா, ஏய் பைத்தியக்காரா, அவனை குறை சொன்னீங்களடா, அவன் நல்லவன்டா அப்படின்னு அப்புறம் தான் கொஞ்சம் பேர் வந்துச்சு. இப்படியெல்லாம் பலவிதமான காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் மேல கவலையை வைக்க பழகிட்டோம். அல்லேலூயா. தட்டு முட்டுகளை குறித்த கவலை. எனக்கு இது வேணுமே, அது வேணுமே, இது இல்லையே, அது இல்லையே, இப்படி போச்சே, அப்படி போச்சே, இது இருந்தா நல்லா இருக்குமே, அது இருந்தா நல்லா இருக்குமே, இது வேணுமே, இப்படியே சொல்லி இருக்கிற ஆட்கள் இருக்காங்க. அல்லேலூயா. அந்த கவலையை தூக்கி தேவ பாதத்தில் இணைஞ்சிடணும், போட்டுறணும். ரெண்டாவது கவலை, 1 சாமுவேலின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் படிக்கும்போது கழுதையை பற்றிய கவலை. அடுத்தது கழுதையை தேட போன பிள்ளையை பற்றிய கவலை. கழுதையை பற்றிய கவலை, கழுதையை தேட போன புள்ளையை பற்றிய கவலை. அல்லேலூயா. அதாவது இஸ்ரேல் தேசத்துல சவுல் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சவுல் ராஜா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் பென்யாமின் கோத்திரத்தை சேர்ந்தவர். அவருடைய தகப்பன் பேரு கீஸ். கீசின் குடும்பம் எல்லாரும் நெடியவர்கள், நல்ல உயரமான ஆட்கள். அப்ப அந்த கீசுடைய கழுதை ஒண்ணு காணா போயிடுச்சு. கழுதை காணா போயிடுச்சு. கழுதைன்னா அன்னைக்கு பயங்கரமான ரேட்டு. கழுதை காணா போச்சுன்னு உடனே புள்ளைய தேட அனுப்பியிருக்காரு. புள்ளையும் வேலைக்காரனும் தேடி கழுதையை தேடி ஆத்துக்கரை தாண்டி அங்க இங்கே போயிட்டாங்க. போய்கிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்போது அவங்களுக்கு ஒரு யோசனை, எப்பா இப்ப கழுதையை தேட, கழுதையினுடைய கழுதை காணா போச்சுங்கிற கவலையை விட்டு இப்ப நம்ம அப்பாவுக்கு என்ன கவலை வந்திருக்கோம், நம்மளை பத்திய கவலை வந்திருக்கோம். அதனால நம்ம என்ன செய்வோம், திரும்பி போவோம்னு யோசனை பண்றாங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உன் உடமை தொலைந்ததை குறித்த கவலை. ஏதோ ஒரு உடமை தொலைஞ்சு போச்சு, ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, ஏதோ ஒண்ணு உனக்கு முக்கியமானது காணா போச்சு. அத நீ தேடி தேடி அதன் மேல இருக்கிற கவலையை அதிகரித்து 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 அதிகரித்து, ஐயோ அது கிடைக்குமோ கிடைக்காதோ, அது கிடைக்காம போகுமோ, அது என் வாழ்க்கையில இருந்தது நல்லா இருந்திருக்குமே, அதை நான் இழந்துட்டேனே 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 இழந்துட்டேனேங்கிற கவலை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட கவலை ஏதாவது அழுத்திக்கிட்டு இருக்கும். அல்லேலூயா. ஏதாவது உடம்ப தொலைஞ்சு போச்சு, அந்த உடம்ப தொலைஞ்சு போனதனுடைய கவலை. அதை எப்படி இல்லாம தேட வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி இன்னைய வரைக்கும் ஒன்றும் வேலைக்கு ஆகல. கடைசியில தேட போனானே கோர்ட்டு வக்கீலு கச்சேரி இதை குறித்து கவலை. அல்லேலூயா. அவன் திரும்பி வரல, அவன் பதில் ஒன்றும் சொல்லலை, கண்டுபிடிச்சதா தெரியல, அப்படி இருக்கு இப்படி இருக்கு. இவன் புள்ளைய பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான் கீசு. அல்லேலூயா.
சவுலு இங்க கழுதையை தேடி கடைசியில கழுதையை எப்படியோ கண்டுபிடிக்கிறதுக்காக பிரயாசப்பட்டுக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் கூட நமக்கு இருந்து தொலைந்து போனதை, காணா போனதை, அல்லது நாம் இழந்து போனதை குறித்து ஒரு கவலை நம்மளை அழுத்திக்கிட்டு இருக்கு. ஐயோ, இது கிடைக்குமா இல்லையா? இன்னைய வரைக்கும் சிலர் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது கிடைக்கும், இது கிடைக்கும், இது கிடைக்கும், இது கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காக நிறைய ஆட்களை வச்சு தேடி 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 பார்ப்பாங்க. அல்லேலூயா. தட்டு முட்டுகளை குறித்த கவலை போய் அடுத்த கழுதையை குறித்த கவலை வந்து கழுதையை தேட போனவனுக்கு மேல கவலை. இப்படி மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட கவலைகள் இருக்கா இல்லையா? அல்லேலூயா. இந்த கவலையெல்லாம் உன்னை சாகடிக்கும். இந்த கவலைகள் எல்லாம் உன்னை தொலைச்சு கட்டுமே தவிர உன்னை வாழ விடாது. அதுக்கு தான் கர்த்தர் வந்திருக்கிறார். உன் கவலையெல்லாம் என்கிட்ட கொடுத்து, என்கிட்ட இருந்து சமாதானத்தை முதல்ல வாங்கிக்க. டென்ஷன் ஆகாத. உன்னை டென்ஷன் ஆக்குறத 100க்கு 100 உன் கவலை தான். இல்லைன்னு சொல்லு, இல்லையா? அல்லேலூயா. மூன்றாவது குறிப்பு. இதுல இப்ப எத்தனை கவலை சொல்லியிருக்கேன்? 3 கவலை சொல்லியிருக்கேன். ஒண்ணு தட்டுமுட்டுகளை குறித்த கவலை, ரெண்டாவது கழுதையை குறித்த கவலை, கழுதையை தேட போனவனை குறித்த கவலை. அல்லேலூயா. சில வேளை நம்ம பிள்ளைகளை பற்றிய கவலை நமக்கு அதிகமான குடஞ்சிட்டு இருக்கு. ஐயோ வேலைக்கு போனானே, ஐயா அதை பண்ண போனானே, இன்னும் வரலையே, ஊடு வந்து சேரலையே, இப்படி இருக்கானா, இந்த பையன் எங்க போனான்னு தெரியலையே, இப்படி பல விதமான கவலைகள். சரி, நாலாவது கவலை, மூணாவது வசனம், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல, உடைக்காகவும் கவலைப்படாதிருங்கள், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, ஆனாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அப்படி அழகாய் உடுத்தி இருந்ததில்லை. ஒரு பூவுக்கு, ஒரு மலருக்கு தேவன் அழகழகான வண்ணத்தை கொடுத்து அதை உடுத்து வித்திருப்பார் என்றால், இன்னைக்கு உடைக்காக நீ கவலைப்படாதே. இன்னைக்கு அநேகருக்கு உடைக்கான கவலை. அல்லேலூயா. எல்லாரும் பொங்கலுக்கு துணி எடுத்தாங்க, எல்லாரும் கிறிஸ்துமஸுக்கு துணி எடுத்தாங்க, எல்லாரும் துணி எடுத்து அழகா கட்டிட்டு வராங்க. எனக்கு துணியே இல்லை. எங்க ஏன்னா வீட்டுல உள்ளே உட்காந்துருக்கா, எனக்கு துணியே இல்லை, எங்க அம்மா துணியே எடுத்து கொடுக்கல, அதனால வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கேன். இன்னைக்கு அநேகருடைய கவலை அற்பமான கவலை. உடைக்காக கூட ஆண்டவர் சொல்றாரு, சாலமோன் முதல்ல அந்த மாதிரி உடுத்திருந்ததுல உனக்கு எங்க பாரு பூ கொடுத்து வச்சிருக்கேன், பூ இன்னைக்கு இருந்து சாயங்காலமா என்ன செஞ்சிடும், வாடி கீழே விழுந்துரும். உன்னை நான் உடுக்க மாட்டேனா? உனக்கு நல்ல துணி தர மாட்டேனா? உனக்கு நல்ல வஸ்திரம் கொடுக்க மாட்டேனா? இன்னைக்கு அநேகருக்கு துணியை பத்தியே கவலை. ஐயோ சிலவன நியாயமாவும் இருக்கும், சிலவன அநியாயமாவும் இருக்கும் அந்த துணிக்கான கவலை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருத்தன் என்ன பண்ணானா, எப்படியாவது ஒரு ஜட்டி வாங்கிடணும் அப்படின்ட்டு காசு சேர்த்தானா. உள் டிராயர். அப்போ அவன் பஸ்ஸில் வந்து அந்த இதெல்லாம் விற்கிறவன், பட்டாணி கடையில எல்லாம் விற்கிறவன், அதில் வர்ற வருமானம் ஏதோ ஒரு நாளைக்கு 10 ரூபா சம்பளம்னா, அது எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு 10 ரூபா 15 ரூபா சேர்த்துட்டான். சேர்த்துட்டு ஒவ்வொரு நாளும் இவன் இருந்த துணியவே துவைச்சி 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 அதில் பவுடர் போட்டு சோப்பு போட்டு பவுடர் போட்டு போடுவான். அதுவும் கிழிஞ்சி கிழிஞ்சி சல்லி சல்லி ஆகுது. ரொம்ப கவலை. அதனால என்ன பண்ணான், பஸ்ஸில் ஏறினான். பஸ்ஸில் ஏறினோடனே ஒரு அந்த ஒரு ராம்ராஜ் காட்டன், அதில் டிராயர் பேக்கிங் ஒன்று இருந்துச்சு. அதில் பார்த்தவொடனே இவனுக்கு மகா பெரிய சந்தோஷம். டபார்னு எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு நேராக போனான். சேர்த்து வச்ச காசெல்லாம் ஒரு மில்க் பார் அடித்தான், அப்புறமா ஒரு பாதாம் அடித்தான், பாதாம் பால் அடித்தான். எல்லாம் செலவு முடிச்சுட்டு வீட்டில் வந்து துணியை எடுத்தான். பாக்கெட்டை திறந்தான், சின்ன புள்ள சட்டி. அல்லேலூயா. உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொன்னேன். சரி, கவனிங்க. இப்ப துணிக்கான கவலை. அதுக்கு அடுத்தது 6ஆம் அதிகாரம், அதே மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல, அல்லேலூயா, என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்றும் கவலைப்படாதிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இது என்னத்தை காட்டுது தெரியுமா? தரித்திரம், தரித்திரம். நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல சிலர், அநேகருக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல, தன் பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியல, நல்லா சமைச்சு கொடுக்க முடியல. அதனால இவருடைய தரித்திரத்தை நினைத்து, ஐயோ என் பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுப்போனா, இந்த நல்ல விசேஷமான நாள்ல ஒரு நல்ல பிரியாணி கிண்டி கொடுக்க முடியலையே, ஒரு நல்ல காய்கறி சோறு ஆக்கி கொடுக்க முடியலையே, ஒரு சாம்பார் வைக்க முடியலையே, இன்னைக்கும் கடன் வாங்குறேன் நாளைக்கும் கடன் வாங்குறேன், பக்கத்து வீட்டுல போய் கொஞ்சோண்டு கடுகு கொடுங்கக்கா, கொஞ்சம் ரெண்டு பல்லு பூண்டு கொடுங்கக்கான்னு தானே கேட்கிறேன், என் நிலைமை இப்படித்தானே இருக்கு, என்னத்தை உண்பேன் என்னத்தை குடிப்பேன். அல்லேலூயா. தாகமும் தீரல, பசியும் தீரல. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்டு ஓரமா பிளாட்பாரத்திலேயே படுத்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிற அநேக ஜனங்க இருக்காங்க. வயசானவங்க நிறைய பேரு ரோட்டு ஓரங்கள்ல சென்னையில பிளாட்பாரத்துல கடை ஓரத்துல படுத்திருப்பாங்க. கடைக்காரன் வந்து கடையை திறக்கும் போது அவனை காலால எத்தி உதைவான்.
பசி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் ஒரு இடத்துல பார்க்கிறேன், ஒரு வயசான பாட்டி துணி, ஒரு சாதாரணமான துணி கட்டிக்கிட்டு, ரொம்ப நஞ்சு போன துணி கட்டிக்கிட்டு, ரொம்ப முகெல்லாம் சுருங்கி ஒரு 4 சீப்பு வாழைப்பழம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு கிட்ட வந்து ஒருத்தன் கேட்குறான், பாட்டிம்மா பசியா இருக்கு, ஒரு 2 வாழைப்பழம் கொடுங்களேன், காசு நாளைக்கு தரேன், சாப்பிட்டு போப்பா, பசின்னா என்னப்பா, சாப்பிட்றதுக்கு தானே பழம். எடுத்து ஒரு சீப்பு எடுத்து வச்சிருச்சு. அவன் 2 பழத்தை எடுத்து சாப்பிட்டான். போதும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், கையில இருந்து 500 ரூபாய் எடுத்து கையில கொடுக்குறான். ஒரு யூடியூபர் கொடுக்கும்போது அந்த பாட்டி சொல்லிட்டு, பரவாயில்லப்பா, காசு சில்லற இல்லைப்பா. இல்லை பாட்டி, இதுதான் முழுக்க உனக்கு உங்களுக்கு தான். ஏன்பா நீ கஷ்டப்படுற அப்படி செய்யற? இல்லை பாட்டி, நீங்க கேட்டவொடனே எடுத்து கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் எனக்கு பசியா இருந்துச்சுன்னு சொன்னோன்னு கொடுத்தீங்களே. அப்போ பாட்டி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, இந்த பக்கத்து தெருவில் தான் இருக்கேன். என்ன பாட்டி உங்களுக்கு யாரும் இல்லையா? நான் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. நீங்கள் என்ன பாட்டி எப்படி சின்ன உங்கள் வயசுல எப்படி என்ன படிச்சிருக்கீங்களான்னா சொல்லுது, நான் வந்து ஹை ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்தேன். அல்லேலூயா. ஹை ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்தேன். எல்லா பிள்ளைகளையும் நான் கரையேற்றிட்டேன். இப்போ எனக்கு ஒரு சின்ன சும்மா இருக்கக்கூடாது, ஒரு சாப்பாட்டுக்கு ஏதோ ஒரு வேலை செய்யணும், அதனால தான் நான் வந்து இப்படி உட்காந்துருக்கேன். அப்படியே அந்த பையன் டீச்சரை கண்டுபிடிச்சான், ஆசிரியரா, தலைமை ஆசிரியரா நீங்க? இன்னைக்கு பாருங்க இப்படியெல்லாம் இருக்காங்க. நமக்கு தெரியுமா எத்தனை பேர் பசியில வாடுறாங்கன்னு? அல்லேலூயா. உணவுக்காகவும் உடைக்காகவும் கவலைப்படாதே, என்கிட்ட வா, உனக்கு நான் எல்லாம் தரேன்னு சொன்ன ஒரு இயேசு மட்டும்தான். எல்லாருக்கும் எப்பயோ கொடுப்பான், ஏதோ ஒரு டைம் கொடுத்துட்டு போவான். அல்லேலூயா. கண் பார்வை இல்லாம ஒரு நாள் 2 கிலோ அரிசிக்கு கூட தன் வேலையை செய்து கையில் இருக்கிற அந்த பொருட்களை வித்து அதை எடுத்துட்டு போனாதான் குடும்பத்துக்கு சாப்பாடு. 2 பேருமே கண்ணு தெரியாது, 2 பிள்ளைங்க இருக்கும் அதுக்கு. அவங்களுக்கு ட்ரெயின்ல ஏறி அவங்க அந்த பொருளை விற்பாங்க. ரொம்ப வைராக்கியமா இருப்பாங்க. நம்மளாம் சும்மா கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க, அவ்வளவு கௌரவமா இருப்பாங்க. கண்ணு தெரியாதவங்க மட்டும் பயங்கர கௌரவம் பிடிச்சவங்க, அப்படியே வியாபாரம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. ஒருத்தன் வந்துட்டான், ஒட்டுமொத்த பொருளையும் வாங்கிட்டான். வாங்கிட்டு உங்களுக்கு இந்த காசு தரேன்னு சொல்லிட்டு அவன் மொத்தமா 1000 ரூபாய் கையில கொடுத்துட்டான். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அப்போ அவன் கேட்டான், வேற ஏதாவது உதவி செய்யணுமா? இல்லைப்பா, இந்த கொடுத்துட்டீங்களே, இன்னைக்கு 2 கிலோ அரிசிக்கு காசாச்சு.
அந்த 2 கிலோ அரிசிக்கு கூட கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இன்னைக்கு உலகத்துல உணவு பஞ்சம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு. 3 வேளை சாப்பிட்றவங்க ஒரு 40%னா, ஒரு வேளை சாப்பிட்றவங்க ஒரு மீதி இருக்கிற ஒரு 20%னா, அல்லேலூயா, 40 20 எவ்வளோ? 60. மீதி 30% ஒரு வேளை கூட சாப்பாடு இல்லாம ஆட்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. 40% சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்கள விட நம்ம கஷ்டமா வச்சிருக்காரு. என்ன கேட்கிற பதில் சொல்லுங்க. அவங்கள விட நம்மள குறைவா வச்சிருக்காரு. நல்லா திங்கல? அல்லேலூயா. நல்லா திங்கல? எனக்கு ஒரு ஆசை சின்ன பிள்ளையா இருக்கும் போதே, என்ன சம்பாரிச்சு வீட்டில் அரிசி முட்டையா வாங்கி வச்சிடணும். எனக்கு இல்லை, எங்க வீட்டுக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டுக்கு எங்க அம்மா அப்பாலாம் என்னை கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. எப்படியாவது சம்பாரிச்சு அரிசி மூட்டையா வாங்கி வச்சிடணும். போகணும், ஒரு 5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கணும், 5 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கணும், 5 லிட்டர் கடலெண்ணெய் வாங்கணும், அப்படியே நிறைய மளிகை பொருள்லாம் வாங்கணும். சம்பாரிச்சு வீட்டில் கொண்டு வந்து அம்மா அப்பாவை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் உள்ள நிலையில இருந்திருக்கிறேன். இன்னைக்கு என்ன கர்த்தர் எத்தனையோ பேர் கொடுக்க வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ பேர் எனக்கு கொடுக்குறாங்க. குறைங்கிறதே இல்லை. அதை மறந்துட்டேன். ஏன்னா உடைக்காகவும் உணவுக்காகவும் நான் கவலைப்பட்ட நாட்கள் போக எனக்கு தேவைங்கிறதுக்காக அவர் கவலைப்படுறார். இயேசு கவலைப்படுற காலத்துல இருக்கேன் நான். என் கவலை எனக்கு அவர் தான் கவலைப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது எத்தனாவது கவலை? அஞ்சாவது கவலை. ஆறாவது குறிப்புக்கு நாம வருவோம். அதே 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல படிச்சோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம், மத்தேயு 10ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் சொல்லுகிறது, என்ன பேசுவோம் என்று கவலைப்படாதிருங்கள். அல்லேலூயா. என்ன பேசுவோம் என்று கவலைப்படாதிருங்கள். சில வேளைகள் இன்னைக்கு இந்த நெருக்கடி காலங்கள் வருது. உங்களை வீணான குற்றம் சாட்டி கொண்டு போய் உங்களை சிறைச்சாலைகளில் அடைக்கின்ற காலமும் நெருங்கி வருகிறது. இந்த வருஷத்துல உங்களை சுவிசேஷத்தின் நிமித்தமும் கர்த்தருடைய ராஜ்யத்தின் நிமித்தமும் பல இடங்கள்ல பல உபத்திரவங்கள் நடக்குது. அல்லேலூயா. வீணாக கொண்டு போய் பழி சாட்டி உங்களை கோர்ட்ல நிறுத்துற காலமும் இருக்குது.
அன்றைய தினத்திலே நீங்க இந்த உலகத்துல கர்த்தருக்காக மகிமையான காரியங்களை செய்தால், உண்மையிலேயே தேவனுடைய சுவிசேஷ வசனத்தை பிறருக்கு சொல்லுகிற இந்த காலத்துல எல்லாருக்கும் நீ சொல்லி வாழ்ந்தால், அன்றைக்கு உனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நீ என்ன பேச வேண்டும் என்பதை அங்கே சொல்லி தருவார். அல்லேலூயா. நீ மாட்டிக்கிட்டு முடிக்க விட மாட்டார் உன்னை. அல்லேலூயா. ஒரு இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேரும் சுவிசேஷம் அறிவிக்க போறாங்க. ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். ஒருத்தர் காலேஜ் ப்ரொஃபஸர். போய் இயேசு நல்லவர்னு சொல்லி பாட்டு பாடி கொண்டு போய் ட்ராக்ஸ் கொடுத்தாங்க. ட்ராக்ஸ் கொடுக்கும்போதே 4 பேர் அங்க சுத்தி வளைச்சி வந்து நின்னுக்கிட்டான். அல்லேலூயா. காவி சங்கிகள். அவன் என்ன செய்யறான்? ஏய், ஆபேலும் காயினும் யாருக்கு பிறந்தாங்கன்னு கேட்டான். ஆபேலும் காயினும் ஆதாமுக்கு பிறந்த பிள்ளைகள்னா, அப்ப ஆபேலோட இப்ப காயினோட பொண்டாட்டி யாருக்கு பிறந்த பிள்ளைன்னு கேட்டான். அல்லேலூயா. என்ன பேசுவ? என்ன பேசுவ? அது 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 அப்படி அது அப்படிதான், அது அப்படித்தான். அப்படி ஆதியாகமத்துல அப்படி யாத்திராகமத்துலன்னா உனக்கு ஆதியாகமம் தெரியுமா? யாத்திராகமத்துக்கு தெரியுமா? சங்கிக்கு தெரியுமா? அல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு ஆவிய அபிஷேகத்தை பெறாததனுடைய குறை. நீ அபிஷேகத்தை பெற்றிருந்தா உண்மையிலே சொல்றேன், என்கிட்ட ஒருத்தன் கேட்டிருந்தாங்கன்னா நான் தகுந்த பதில் அளிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பரிசுத்த வேதாகமம் ஒரு தொடர்கதை அல்ல. எவனோ ஒருத்தன் எழுதி உட்கார்ந்து நமக்கு கையில கொடுத்ததும் அல்ல. தேவ ஆவியானவர் இந்த உலகத்திலே பங்கு பங்காக, வகை வகையாக, பாகம் பாகமாக வாழ்ந்த வாழ்க்கைகளை ஆங்காங்கே இணைக்கப்பட்டது ஒன்ற ஒரு சில காரியங்களை மாத்திரம் உலகத்தில் மனிதன் தன்னை குறித்து அறிந்து தன் வழியில நடக்க வேண்டும் என்பதற்காக பூரணமா எடுக்க போன உலகம் கொள்ளாது. அவ்வளவு வேதத்தினுடைய வார்த்தைகள் போகுது. இதுல கொடுக்கப்பட்டது கொஞ்சம். அந்த கொஞ்சத்துல அந்த காயினுடைய மனைவி எப்படி சந்ததியாக உருவாகி வந்தாள், அந்த ஆதாமுடைய பிள்ளைகள் எப்படி, அந்த காயின் எப்படி அங்க அந்த தன்னுடைய மனைவியை அறிந்தான், கட்டி கொண்டான், அல்லது திருமணம் செய்து கொண்டான் என்பதெல்லாம் அங்க சொல்ல முடியாது, வரிசையா சொல்ல முடியாது. ஏன்னா இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கு. அல்லேலூயா. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்ற வார்த்தைக்கும் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்ற வார்த்தைக்கும் எத்தனையோ காலங்கள் பிரிவு இருக்கு. எத்தனையோ காலங்கள் ஆண்டுகள் அதுக்கு என்ன இல்லை, ஒற்றுமை இல்லை, ஆங்காங்கே எடுக்கப்பட்டது. புரியுதா? கர்த்தர் உண்டாக்குனது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்குமா? அப்போ ஒருத்தன் கேட்கிறான், ஏய் ஆண்டவர் தானே உண்டாக்குனாருங்கிற, அப்புறம் எப்படி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்துச்சுன்னா நீ என்ன சொல்லணும்?
இந்த ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்குனாருங்கிற வார்த்தைக்கும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் எல்லாத்தையும் சரியா தான் உண்டாக்கி எல்லாவற்றையும் நல்லது நல்லது என்று கண்டார். வானத்திலிருந்து தேவனுக்கு தூதனாய் படைக்கப்பட்டவர்களில் ஒருத்தன் லூசிபர், அவன் பாவம் செய்த ஆணவம் கொண்டு இந்த பூமியில தள்ளப்பட்டு அவனுடைய கூட்டங்கள் இந்த பூமியில தள்ளப்பட்ட போது அது கீழே விழுந்து இந்த பூமியை நாசமாக்குச்சு. இது பைபிள்ல இல்லை, சரித்திரத்துல பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு, ஏசாயாவுல இருக்கு, அது எங்கேயோ இருக்குது. ஆதியாகமத்துல, ஆதியாகமம் எங்க, ஏசாயா எங்க? அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே நீ தாழ தள்ளப்பட்டாயே. அப்ப ஜாதிகளை ஈனப்படுத்தினவன், இந்த பூமியை ஒண்ணுமில்லாம ஆக்கினவன் யாரு? பிசாசு. அவன் தாழ தள்ளப்பட்டதுனாலதான் அது நடந்துச்சு. இது சொல்ல முடியுமில்ல? யார் மூலமா தான் சொல்ல முடியும்? ஆவியானவர் இருந்தா தான் பேச முடியும். அதுக்கு தான் நாம என்ன பேசுவோம் என்ன பேசுவோம் இப்பயே கவலைப்படாம என்ன சொல்றது, அவனுக்கு கண்டவன் என்ன சொல்ற, எங்க அப்பனுக்கு என்ன சொல்றது, சுவிசேஷம் எல்லாருக்கும் சொல்லலாம். நீ ஆவியை பெற்றா போதும், நீ சொல்ல வேண்டியது என்னங்கிறத கர்த்தர் போதிப்பார். அக்கா கவலைப்படாத. அல்லேலூயா. அடுத்தபடியாக மத்தேயு 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நாம் வாசிக்க போறோம். மத்தேயு 13:22.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும்.